விரிவான செய்திகள். மாத்தியோசிச்சேங்க. வேளாண் துணை தொழில்களில் முக்கியமானது மாடு வளர்ப்பு. விவசாயம் செய்ய போதுமான இடம் இல்லாவிட்டாலும் சிறிய இடம் இருந்தால் போதும் கறவை மாடுகளை வளர்க்கலாம். இதனால் சுயதொழில் முனைவோர்களும் பால் பண்ணை அமைத்து அதிக லாபம் பெற்று வருகின்றனர். மக்களிடையே தினசரி தேவை உள்ளதால் பால் விற்பனை அதிகரித்து தினசரி வருவாய் ஈட்டி வருகின்றனர். அந்த வகையில் இயற்கை முறையில் மாடு வளர்த்து பயனடைந்த Madurai மாவட்டம் Pudhu Tahmariapatti கிராம வேளாண்மையாளர் DEIVENDIRAN அவர்கள் தரும் தகவல்கள்.
மாடுகள் வந்து இந்த மாதிரி திறந்த வெளியில் ஃப்ரீயாக வளர்க்கணும் அப்படின்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு பத்து மாடுகள் வரைக்கும் வளர்க்கலாம். அப்படி வளர்க்குறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல் வந்து ஒரு இருபது அடிக்கு ஒரு மரங்கள் வளர்க்கணும். வளர்த்து அதில் வந்து நிழலை ஏற்படுத்தணும். இப்போ நாங்கள் பண்ணியிருக்கிற அந்த இடைவெளியில் வந்து ஒரு முந்நூறு மாடுகள் வளர்க்குறதுக்கான ஒரு திட்டத்தோடு இந்த இதை பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து தீவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்ரு பால் கறக்கிற ஒரு மாட்டுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு இருபத்தஞ்சு கிலோ பசுந்தீவனம், ஒரு அஞ்சு கிலோ வர தீவனமாக சொல்லக்கூடிய இந்த வைக்க புல், வைக்கோல் அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் தவிடு புண்ணாக்கு அந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா தவிடு அந்த தேங்காய் புண்ணாக்கு இல்லை கண்ட கடல கடலை புண்ணாக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது பேசிக்காக ஒரு மாடுக்கு வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவுன்றது அந்த மாடு தன்னைத்தானே மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து நானூறுலேருந்து ஐநூறு கிராம் வீதம் அதுக்கு தவிடும் புண்ணாக்கும் கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் எடுக்குதுன்னா ஒரு நாலு கிலோ இருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி கொடுத்து தான் இதை மெயின்டைன் பண்ணணும். ரெண்டாவது வந்து இதுக்கு ஆளுகள் இந்த மாதிரி திறந்த வெளியில் மாடுகள் வளர்க்கும் போது ரொம்ப லாபகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இதை பாதுகாக்கிறதுக்கான ஆளுகளோட செலவு வந்து ரொம்ப கம்மி. இப்போ நாங்கள் ஒரு ஏறத்தாழ ஒரு நூற்றி இருபத்தஞ்சி மாடு வரைக்கும் வச்சுருக்குறோம். இதுக்கு மொத்தமே நாலு பேர் தான். அதாவது தீவனம் கொடுக்கறதுலேருந்து பால் கறக்கிறது மற்ற எல்லா பராமரிப்புகளுக்குமே மொத்தத்திலே நாலு பேர் தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த தொழிலாளர்களுடைய தேவை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்களுக்கு கொடுக்குற ஊதியமும் குறையிறதுனால கொஞ்சம் லாபகரமாக இருக்குது. அதுக்காக தான் இந்த மாதிரி திறந்த வெளியில் கால்நடைகளை வளர்க்குற வேலைகளை செய்கிறோம். இந்த மாதிரி தீவனங்களை வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் கட்ரு, அது வந்து நம்ம சாதாரண உழுகிற டிராக்டர் இயந்திரத்தில் அந்த டிராக்டர் இயந்திரத்தில் வந்து அந்த கட்டரை மாட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி இந்த மாதிரி இந்த மாதிரி தொட்டிகளில் போட்டோம் அப்படின்னா அந்த தொட்டியில் வந்து இந்த தொட்டினா ஒரு எட்டு மாடுகள் வரைக்கும் இதில் வந்து தீவனம் தின்னுக்கிறோம். இதில் வந்து வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப ஜீரோ வேஸ்டேஜ். இதில் போட்டோம்னா அந்த தீவனம் வந்து முழுவதுமாக இது தீர்றது வரைக்கும் அது பாட்டில் சாப்பிட்டுக்கிறோம். அதனால் இந்த மாதிரி தொட்டிகளில் போட்டு நம்ம தீவனத்தை போட்டு பராமரிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு லாபகரமானது. தீவனம் வந்து வேஸ்ட் ஆகாது. அதுக்காகத்தான் இந்த இதை பண்ணுறோம். ரெண்டாவது, இந்த மாடுகளுக்கு வந்து ஒரு நாலஞ்சு இடங்கள்ல வந்து நல்ல சுத்தமான தண்ணி எப்பயுமே அது கிடைக்கிற மாதிரி தண்ணி வச்சுட்டோம்னா தீவனங்களை சுதந்திரமாக அதான் வந்து சாப்பிட்டுட்டு எப்போ தண்ணி தாகமாக இருக்கோ, அது எப்போ மாடுக்கு தண்ணி தாகமாக இருக்கோ அப்போ அதே போய் குடிச்சுக்கிற மாதிரி ஒரு தண்ணி வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னா தீவனம் சாப்பிட்டுக்கிறோம், மிச்ச நேரம் போய் அது தண்ணி தண்ணி குடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி சுதந்திரமாக இருக்கிறதுனால இதோட ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்குது. ரெண்டாவது, இந்த நீங்கள் இந்த மாடுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாடுகளுக்குமே நாங்கள் இந்த மூக்கணாங்கயிறு குத்தியெல்லாம் வளர்க்குறதில்ல. சும்மா கழுத்தில் மட்டும் ஒரு கயிறு போட்டிருப்பாங்க. இந்த மூக்கணாங்கயிறு குத்தாமல் இருக்கிறதுனால இந்த மூக்கில் இருக்கிற சளி தொற்று, அந்த சளி தொற்றுனால வந்து பெரிய மூச்சு விட முடியாத ஒரு சூழ்நிலை வந்து மாடுகளுக்கு ஏற்பட்டு ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டுருது. அப்போ மூக்கணாங்கயிறு இல்லாமல் இருக்கிறது மாட்டோட சுகாதாரத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இதாக இருக்குது. மூக்கணாங்கயிறு குத்தாமல் நீங்கள் வளர்த்தீங்கன்னா மாட்டு மாடு வந்து அது பயப்படாமல் நல்லாவே வளரும். மாடோட பால் மடியை வந்து பொட்டாசியம் பர்கான பர்மாங்கனேட்டை போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு பால் எடுக்கிறதுனால மடி நோய் தொந்தரவு மற்ற நோய்கள் வந்து வராது. அதே மாதிரி பால் கறக்கிறது மிஷினை வச்சு தான், ஒரு சிம்பிள் மிஷினை வச்சு தான் கறக்கிறோம். அப்படி கறக்கிறதுனால அதோட பால் உற்பத்தியும் ரெண்டாவது மடி நோய் வர்ற வாய்ப்புகளும் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இங்கே வந்து மொத்தம் இது ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம். இந்த ஐம்பது ஏக்கர் நிலத்தில் ஒரு முப்பது ஏக்கர் நிலம் வந்து முழுவதுமாகவே மரங்கள் வளர்க்குறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த முப்பது ஏக்கர் நிலங்களில் இருக்கிற மரங்கள் வளர்ந்ததுக்கப்புறமா ஏறத்தாழ ஒரு முந்நூறு மாடு, கறவை மாடுகள் வளர்க்குற அளவுக்கு அது அந்த ஸ்பேஸு, அதாவது ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. இந்த இருபது ஏக்கரில் தென்னை, மற்ற பல வகை மரங்கள், மற்ற எல்லாமே வளர்க்குறோம். இந்த நிலங்களை வந்து மொதல் வந்து ரொம்ப வறட்சியான பூமியாக இருந்ததை நல்லா சமப்படுத்தி அதை மினிமம், அதாவது சொட்டு நீர் பாசன முறையில் போர் தண்ணி எடுத்து எல்லாமே ஐம்பது ஏக்கருக்குமே சொட்டு நீர் கொடுத்துருக்கிறதுனால மொத்த தண்ணி தேவையில் ஐம்பது பர்சன்ட் இருந்தாலே போதும். இது இந்த நிலத்துக்கு தேவையான பாசனங்கள் வந்து தாராளமாக பாய்ச்சலாம். இது இல்லாமல் அந்த இந்த ஐம்பது ஏக்கரில் வந்து முந்நூறு மாடு வளர்க்குறதுல இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி மாடு வரைக்கும் வளர்க்குறோம். இதில் இந்த மரம் மரங்களில் இருக்கிற கிளைகளை வெட்டி அதில் வர பண்ணை கழிவுகள் இதெல்லாம் எடுத்து வந்து ஆடு மாடுகள் வளர்க்குறோம். அதே மாதிரி இப்போ பசு தீவன பயிர்களும் கொஞ்சம் வளர்க்குறோம். கொஞ்சம் வாழை, தென்னை எல்லாமே போடுறோம். அதாவது ஒருங்கிணைந்த பண்ணை. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, குறைஞ்ச தண்ணியில் அதிகமான மரங்கள் விவசாயங்களை பண்ணுறது எப்படின்றதுக்கான ஒரு ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட ஒரு நிலமாக தான் அதை பயன்படுத்துகிறோம். இது வந்து கடந்த ஒரு எட்டு வருஷமாக இந்த முயற்சி பண்ணி இப்போ வந்து ஓரளவுக்கு முழுமையடைகிற நிலையில் இருக்குது. இது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் மற்ற விவசாயிகளுக்கும் போய் சேர்கிற மாதிரி எல்லா இடத்துக்கும் இதை விரிவுபடுத்தி இந்த தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு பத்து ஏக்கருக்குமே ஒரு நெய் மழைநீர் சேகரிப்புக்காக ஒரு அஞ்சு சென்டில் ஒரு ஒரு குட்டை வெட்டி வச்சிட்டோம்னா ஐம்பது ஏக்கருக்கு அஞ்சு இடத்துல வந்து மழைநீர் சேகரிப்பு குட்டை வச்சுருக்கோம். அதோடைய முக்கியமான நோக்கமே மழை காலங்களில் கிடைக்கக்கூடிய மொத்த மழைநீரையும் சேகரித்து திரும்ப நிலத்துக்குள்ளே அனுப்புகிற பணிக்காகத்தான் அந்த மழைநீர் குட்டைகளை வச்சுருக்கிறோம். எந்த ஒரு விவசாயியுமே ஒரு பத்து ஏக்கருக்கு மினிமமாக ஒரு மழைநீர் குட்டை வைக்கிறதுன்றது நிலநீர் நிலத்தடி நீரை சேமிக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
மேலும் விவரங்கள் பெற DEIVENDIRAN அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஐந்து நான்கு ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.